Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் கல்வியாளரும் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளருமான திரு பிரின்ஸ் கஜேந்திரபாபு நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
குருகுலம் நம்ம பாரம்பரிய முறையில் படிக்கக்கூடிய அந்த குருகுலத்தில் படித்து ஐந்து ஆண்டுகள் படித்திருந்தால் எந்த விதமான நுழைவுத் தேர்வுகளும் இல்லாமல் ஐஐடியில் படிக்க முடியும் அப்படின்ற ஒரு புது திட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஐஐடியில் படிக்கிறது மிகப்பெரிய கனவு. அதுக்கு ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதணும், இப்படிலாம் நிறைய வரைமுறைகள் இருக்குது. இந்த வரைமுறைகள்லாம் இல்லாமல் எளிதாக ஒரு ஐந்து ஆண்டுகள் குருகுலத்தில் படிக்கிறது, இல்லை ஏதோ ஒரு குருவிடம் படிப்பது, அது முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருந்தால் ஐஐடியில் படித்து விடலாம் அப்படின்றது வந்து இந்த திட்டம் ஐஐடிக்கு இன்னும் பெருமை சேர்க்கக்கூடியதா, இல்லை எல்லோரும் படிக்க வேண்டும் இல்லை அப்படின்றதுக்காக கொண்டு வரக்கூடிய திட்டமாக பார்க்கப்படுகிறதா?
ஒரு மிகப்பெரிய சமூக உளவியல், அரசியல் உளவியல் இங்கே சமீப காலத்தில் உருவாகி இருக்கிறத நாம் வந்து புரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி சிக்கல்கள் அவ்வப்போது ஒவ்வொரு வடிவத்தில் வரும் பொழுதும் நாம் இந்த கேள்வியை எழுப்புகிறோம். அப்போது இந்த உளவியல் புரிந்து கொண்டால் இந்த கேள்விகளுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன உளவியல் அப்படின்னா, எந்த மக்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்த விரும்புகிறார்களோ அந்த மக்கள் தங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையை இழந்து, தம்மை சுற்றி இருப்பவர்கள், தனக்காக இருப்பவர்கள் அனைவர் மீதும் நம்பிக்கை இழந்து, யார் தன்னை தாக்கப் போகிறார்களோ அவர்களையே நம்பக்கூடிய ஒரு மனநிலைக்கு அவர்களை தயார்படுத்தி விடுவது. இப்போ என்ன ஒருத்தர் வந்து தாக்க போறார் அப்படின்னா அவர் என்ன செய்யறாருன்னா, எனக்கு என் மீது இருக்கிற நம்பிக்கை இழக்க செஞ்சிடறாரு. நான் மற்றவங்களை யாரையும் நம்பக்கூடாது. நான் யாரை நம்பணும்னா என் மீது யார் தாக்குதல் தொடுப்பதற்கு ஒரு திட்டம் தீட்டி கொண்டிருக்காரோ அவர் தான் நல்லவர்னு நான் அவரை மட்டுமே நம்புவேன். அப்படி என்னுடைய முழு நம்பிக்கையும் பெற்ற பிறகு அவர் வந்து என் மீது வந்து தாக்குதலை தொடுக்கிறார். இது இது வந்து தனி மனித உளவியல்ல தொடங்கி இது சமூக அரசியல் உளவியலாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து திட்டமிட்டு ஒரு வேலையை செய்தாங்க. என்ன வேலையை செய்தாங்கன்னா, எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்தியாவில் எந்த வளர்ச்சியுமே இல்லை, இந்தியாவோட கல்வி என்பது காலனி ஆதிக்க மனோபான்மையில் இருக்கிற கல்வி அப்படின்னே வந்து ஒரு பரப்புரையை தொடர்ந்து செய்தார்கள். அப்ப எதிர்கேள்வி என்னவா இருக்கணும்? இன்றைக்கு வந்து ஒரு மங்கள்யான் ஒருத்தர் தயார் பண்ணியிருக்காரு, இன்றைக்கு வந்து செவ்வாய் கிரகத்திற்கும் சூரியனையும் ஆய்வு பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னா, அப்ப இவர் ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி எல்லாம் பள்ளிக்கூடத்துல முடிச்சிருப்பாரு, அவர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கல்லூரியை முடிச்சிருப்பாரு, அவர் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வுகளை மேற்கொள்ள தொடங்கியிருப்பாரு, அப்புறம் எப்படியா எழுபத்தஞ்சு வருஷமா வந்து எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல திடீரென்று ஒரு நாள் நடக்கக்கூடியதா இது என்ற கேள்வியை இந்த சமூகம் எழுப்பணும். ஆனா இந்த சமூகத்தை அவ்வாறு கேள்வி எழுப்ப விடாமல் ஆமா இல்லை ஆமா இல்லை என்று எல்லாரையும் ஆமா போட வச்சுட்டு இப்போ தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்ற பெயர்ல ஒட்டுமொத்தமாக சமூக நீதியின் அடிப்படையில் இருக்கிற கல்வி கட்டமைப்பை சிதைக்க பார்க்கறாங்க. அப்போ நிறுவனத்திற்குன்னு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, நிறுவனத்திற்குன்னு இருக்கக்கூடிய அந்த தேவை, அந்த தேவை அல்ல, ஒரு தேவையே கிடையாது. வளாகங்களே இல்லாமல் யார் வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் படிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு சிதைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதுல ஒன்றுதான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக உருவாக்கப்பட்ட ஐஐடின்றது பிராண்டு. இந்த ஐஐடியில படித்தவர்கள் யாராவது இந்தியாவினுடைய சமூக பொருளாதார அறிவியல் வளர்ச்சிக்கு பயன்பட்டிருக்காங்கன்னா அது மிக மிக குறைந்த எண்ணிக்கை. அவங்க எல்லாருமே வெளிநாட்டுல போய் தங்களை தான் வளப்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பிராண்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஐஐடிக்குள்ள போய் படிக்கணுன்ற ஆர்வத்தை உண்டு பண்ணிட்டு இப்போ அவங்க என்ன செய்யறாங்க, நீங்க வந்து குருகுலத்துல படிச்சா கூட நீங்க உள்ள வந்துடலாம். அப்போ குருகுலத்துல படித்தால் அந்த குருகுலம் சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு அவங்க நிதி கொடுக்க போறாங்களாம். ஆனா இங்க நிதி எதுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டா மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கான போராட்டத்திற்கு உண்டான ஆய்வுகள் தேவை, இயற்கை சூழலை காப்பதற்கான ஆய்வுகள் தேவை, அரசியல் முன்னேற்றத்திற்கான ஆய்வுகள் தேவை. அந்த மாதிரி ஆய்வுகள் நிகழ்வதற்கு பதிலாக இத்தகைய ஆய்வுகளுக்கு நிதி கொடுக்கிறது. அப்போ அந்த ஐஐடின்றது அந்த பிடெக்குன்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்களே, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு என்ன வேல்யூ, அந்த பிடெக்குக்கு என்ன வேல்யூ, அப்ப அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்பதை பற்றி எல்லாம் வந்து இங்க பொது விவாதம். இவங்க பிடெக் படிக்க போகல, ஐஐடிக்குள்ளதான் போறாங்க. ஆனா இவங்க பிடெக் படிக்க போகல. இவங்க எந்த துறையில ஆய்வுகள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறைக்கு ஏற்கனவே ஐஐடியில ஹியூமானிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்னு இருக்கு. அந்த ஹியூமானிட்டிஸ் டிபார்ட்மெண்ட் சயின்ஸோட சம்பந்தப்பட்டது. அதனால பொருளாதாரம் தெரிந்திருக்கணும்ல, ஒரு அறிவியல் அறிஞருக்கு பொருளாதாரம் தெரிந்திருந்தால்தான் பொருளாதார வளர்ச்சிக்கு விஞ்ஞான தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறது, அதற்குண்டான முன்னேற்றத்தை எப்படி நடத்தி, அந்த அடிப்படையில ஹியூமானிட்டிஸ்ன்ற ஒரு கோர்ஸ் அங்க வச்சிருக்காங்க. சமூகத்தை எப்படி புரிந்து கொள்வது, மொழியை எப்படி புரிந்து கொள்வது, இவை இவ இவற்றுக்கும் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை புரிந்து கொள்வதற்குன்ற டிபார்ட்மெண்ட். ஆனா இப்போ இவங்க செய்யறது என்னன்னா, இதெல்லாம் கிடையாதுப்பா, யார் வேணாலும் என்ன செய்யலாம், ஐஐடிக்குள்ள வரலாம், அந்த சம்பந்தப்பட்ட அவங்க எதுல ஆய்வு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆய்வு மேற்கொள்ளலாம், அந்த ஆய்வு மேற்கொள்றதுக்கு நாங்க வந்து நிதி கொடுக்குறோம். ஆனா மற்ற ஆய்வுகளுக்கு அவங்க நிதி கொடுக்கல அப்படின்றது தான். பெரும்பகுதி மக்களுக்கு பிளஸ் டூ முடிச்ச உடனே காலேஜுக்கு போகலான்ற அந்த கனவை சிதைச்சிட்டு, பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் கூட பிஏ சேரணும்னா கூட நீ என்ன செய்யணும், காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதணும்னு சொல்லிட்டு இவர்களை எப்படி நீ ஐஐடியில சேர்க்க, இவர்களால் சேர முடியும்னா அப்புறம் ஏன் ரெகுலரா பிளஸ் டூ முடிச்சவங்க போகக்கூடாது? பிளஸ் டூ முடிச்சவங்க போயிட்டு மெடிக்கல் காலேஜ், அவன் பயாலஜி படிச்சிருக்கான், பிசிக்ஸ் படிச்சிருக்கான், கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கான், வேதியியல், இயற்பியல், உயிரியல் படித்த ஒருவர் மருத்துவத்திற்கு வரணும்னா அவருக்கு வந்து நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கணும்ன்ற. அதே மாதிரி அவர் வந்து தொழில்நுட்ப படிப்பு படிக்கணும்னாலும் பொறியியல் படிக்கணும்னாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், கலை அறிவியல் படிக்கணும்னாலும் அதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வுன்னு சொல்றீங்க. ஆனா இதுக்கு மட்டும் நுழைவுத் தேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அது எந்த மாதிரியான ஒரு உளவியல் என்பதைத்தான் நாம வந்து புரிந்து கொள்ளணும். எனவே மக்கள் வந்து சமமான கற்றல் வாய்ப்பை மறுப்பதற்கு இத்தகைய சூழ்ச்சிகள் நடப்பதை உணரணும்.
இந்த மாதிரியாக குருகுல கல்வியிலிருந்து ஐஐடிக்கு எந்த விதமான நுழைவுத் தேர்வும் இல்லாமல் வரும்போது என்ன நிகழும், என்ன மாற்றம் நிகழும், என்ன பாதிப்பு நிகழும்?
ஐஐடி ப்ராடக்ட்ன்ற அந்த அந்த பிராண்டோட அவர் வெளியில வர்றார். ஐஐடியில படிச்சவர்ன்ற பிராண்டோட வெளியில வரும் பொழுது அவர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய அறிவியல் மனப்பான்மைக்கு எதிராக ஒரு எதிர் மனப்பான்மை அவர் பரப்புறதுக்கு இவர் வந்து பயன்படுவார். நீங்க அறிவியல் பூர்வமாக ஒரு நோயை அணுகுவது, அறிவியல் பூர்வமாக உணவுகள் உட்கொள்வது, அறிவியல் பூர்வமாக மருத்துவம் எடுத்துக்கொள்வது என்று விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு. ஆதாரத்தோடு செயல்படுவது என்பது பொருள். அறிவியல் என்பது என்ன? ஆதாரத்தோடு. இந்த இந்த மருந்து இந்த வகையில் தயார் செய்யப்பட்டது, இந்த மருந்துக்கு இந்த விளைவு, இந்த பக்க விளைவு என்பதெல்லாம் தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளப்படுவது தான் அறிவியல் பூர்வம் சொல்றோம். அந்த அறிவியலுக்கு நேர் எதிராக நம்பிக்கையின் அடிப்படையில பல விஷயங்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அந்த நம்பிக்கையின் அடிப்படையில காலம் காலமாக நம்மை ஒரு மூட நம்பிக்கையில் நம்மை மூழ்கடித்து அதை தான் நம்பிக்கையாக மாற்றக்கூடிய ஒரு நிலை நடக்கணும். அதற்கு இவர்கள் எல்லாம் பயன்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மாறி, சமமான கற்றல் வாய்ப்பு என்பது மாறி, நீங்க மூட நம்பிக்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மூட நம்பிக்கை பரப்புவதற்கு இவர்களெல்லாம் பயன்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றி தோழர்.